ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ ஒரு கிராமத்துல திரும்பியும் அந்த பள்ளி காலத்து காதலியை ஹீரோ பாக்குறாரு. எந்த ஒரு பாடலுமே பாடலா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் போட்டு செட்டு போட்டு எடுத்த மாதிரியே இல்ல. பம்பரத்துடைய மதிப்பு அப்படிங்கிறது பத்து ரூபா, அதிகபட்சமா இருபது ரூபா. இந்த ஸ்கேட்டிங் போர்டுடைய மதிப்புங்கிறது நாலாயிரம் ரூபாய். director ram அவர்கள் பண்ணவே மாட்டாரு, இப்பயும் பண்ணல. இதை எப்பயுமே நம்ம செய்யறது இல்ல. மத்தவன் என்ன நினைப்பான், மத்தவன் என்ன பேசுவான், ஊருக்காரங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத்தவங்க பாக்குற கண்ணோட்டத்திலே நம்மளை நம்மளை பார்த்துட்டு நம்மளுடைய ஒரிஜினாலிட்டியை நம்ம இழந்துடுவோம். படத்துல என்ன குறை அப்படின்னா, there is no explanation for the love. லவ்வுக்கு ஒரு முழுமையான எக்ஸ்பிளனேஷன்ங்கிறது தேவையே இல்லை. இயக்குனர் ராம் அவர்களுடைய படம், சிவா அவர்கள் கதாநாயகனா நடிச்சிருக்கிறாருங்க. இந்த படம் வந்துங்க எனக்கு வந்து இது மேல ஏன் ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா, இது இயக்குனர் ராம் அவர்களினுடைய படம். katrathu tamil, தங்கமீன்கள், தரமணி, பேரன்பு, இந்த மாதிரி படங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபீல் குட் மூவிஸ் அப்படின்ட்டு சொல்லலாம். அதே வரிசையில இப்போ வந்திருக்கிற இந்த பறந்து போ அப்படிங்கிற படம் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குன்ட்டு நான் கேள்விப்பட்டிருந்தேன். தேட்டருக்கும் போய் பார்த்தேன். நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. முன்னாடி பையன் ஓடிக்கிட்டே இருக்கிறான், பின்னாடி அவர்களுடைய அப்பா அவரை தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. இதுதான் படம். இப்படி ஓடுற படத்துல எவ்வளவு அழகான விஷயங்களை பிலாசபியோட சொல்ல முடியுமோ, கவித்துவத்தோட சொல்ல முடியுமோ அப்படி சொல்லியிருக்கிறாரு ராம். இந்த படத்துல பொதுவாகவே ராமனுடைய படங்கள் அப்படின்ட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா மாஸ் என்டர்டைன்மெண்ட்டான ஒரு படமா அவர் எப்பயுமே எடுக்க மாட்டாரு. அதுல காமெடி அப்படிங்கிறதும் கம்மியாக தான் இருக்கும். ஆனா இந்த பறந்து போ அப்படிங்கிற படம் வந்து கொஞ்சம் இதுல இருந்து மாறுபட்ட ஒரு படம். அதாவது சின்ன குழந்தைகளும் பார்க்குற மாதிரி, அடல்ட்ஸ் பாய்ஸும் பார்க்குற மாதிரி, பெரியவங்களும் பார்க்குற மாதிரியான ஒரு என்டர்டெய்னர் மூவியை ராம் கிட்டேருந்து நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஹீரோ ஹீரோவோட காதலி, அதாவது அஞ்சாப்பு படிக்கும்போது ஹீரோ கிட்ட இருந்த ஒரு காதல், அந்த காதலி வந்து வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆஹ் ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ ஒரு கிராமத்துல திரும்பியும் அந்த பள்ளி காலத்து காதலியை ஹீரோ பார்க்குறாரு. அப்போ நடக்கக்கூடிய உரையாடல்கள்ங்கிறது ரொம்பவுமே அழகா இருந்தது. சொல்லி அப்போ ஹீரோ வந்து அந்த காதலி கிட்ட சின்ன வயசுல ஒரு சூரியகாந்தி பூ கொடுக்கறதா சொல்லியிருப்பாரு. அதை இப்போ வந்து ஹீரோ அந்த காதலினுடைய கணவன் இருக்கும்போது அந்த காதலி கிட்ட அந்த பூவை கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணுவாரு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே அழகா இருக்குங்க. அந்த கணவனும் அந்த காதலினுடைய கணவனும் இதை பெருசாலாம் ரொம்ப ஒரு என்ன சொல்றது தவறான கண்ணோட்டத்துலலாம் அவர் எடுத்துக்கல. அவர் சொல்லுவாருங்க, there is no explanation for the love. லவ்வுக்கு ஒரு முழுமையான எக்ஸ்பிளனேஷனுங்கிறது தேவையே இல்லை அப்படின்ட்டு ஒரு அருமையான ஒரு காமெடி கலந்த ஒரு பிலாசபியை அவங்க அழகா சொல்லி முடிச்சுட்டு போயிருப்பாரு. படத்துல இருக்க பாடல்கள் எப்படி இருந்தது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு பாடலுமே பாடலா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் போட்டு செட்டு போட்டு எடுத்த மாதிரியே இல்லை. சீன் ஓடிக்கிட்டே இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு வரிகள் வந்து அங்க போய்கிட்டே இருக்குது. விட்டு விட்டு அங்கங்க சில பாடல்கள் வருது. ரொம்பவுமே அழகா இருந்ததுங்க. நிஜமாவே பாடலை ரசிக்கிறது அப்படிங்கிறதே அதுவே ஒரு படம் பார்த்த மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பரா இருந்தது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, சிவா அவர்களை சிவா அவர்களாவே நடிக்க வச்சிருக்கிறாங்க. ஹீரோவுக்கு மாசா கொடுக்கணும், ஹீரோவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்கிரிப்டை மாற்றணும், அந்த மாதிரி எந்த வித காம்ப்ரமைஸுமே director ram அவர்கள் பண்ணவே மாட்டாரு. இப்பயும் பண்ணலை. ஹீரோ ரொம்ப காமெடியான யதார்த்தமான மனிதரா அழகா இருந்தார். பெற்றோர்களினுடைய கஷ்டத்தை குழந்தைங்க புரிஞ்சுக்கணும், குழந்தைகளுடைய கஷ்டத்தையும் பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒன்லைன் தாங்க இந்த படமே. ஹீரோவோட பையன் வந்து ஒரு விலை கூடுன ஒரு நாலாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு ஸ்கேட்டிங் போர்டு வச்சிருப்பான். அவன் பார்க்குற அவன் பழகுன ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு பம்பரம் வச்சிருப்பான். பம்பரத்துடைய மதிப்பு அப்படிங்கிறது பத்து ரூபா, அதிகபட்சமா இருபது ரூபா. இந்த ஸ்கேட்டிங் போர்டுடைய மதிப்புங்கிறது நாலாயிரம் ரூபாய். இந்த நாலாயிரம் ரூபா ஸ்கேட்டிங் போர்டு அவனுக்கு கொடுத்துட்டு அந்த பத்து ரூபா பம்பரத்தை ஹீரோவுடைய பையன் வாங்கிட்டு வந்துடுவான். ஹீரோ கேட்பாரு, நாலாயிரம் ரூபா பொருளை கொடுத்துட்டு பத்து ரூபா பொருளை வாங்கிட்டு வந்திருக்கிறியே, இது எவ்வளோ லாஸ் தெரியுமா அப்படின்ட்டு ஹீரோ கேட்பாரு. அப்போ அந்த குழந்தை சொல்லும், எவ்வளோ ரேட்டா இருந்தா என்ன, எனக்கு அது பிடிச்சிருந்தது, அவனுக்கு இது பிடிச்சிருந்தது, நாங்கள் மாத்திக்கிட்டோம் அப்படின்ட்டு அந்த குழந்தை வந்து அவ்வளோ அவ்வளோ அழகா சொல்லியிருப்பான். இந்த சீன் வந்து எதை சொல்லுது அப்படின்ட்டு நான் பார்க்குறேன் அப்படின்னா, நமக்கு பிடிச்சதை எப்பயுமே நம்ம செய்யறதில்ல. மற்றவன் என்ன நினைப்பான், மற்றவன் என்ன பேசுவான், ஊருக்காரங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மற்றவங்க பார்க்குற கண்ணோட்டத்திலே நம்மளை நம்மளை பார்த்துட்டு நம்மளுடைய ஒரிஜினாலிட்டியை நம்ம இழந்துடுறோம், நமக்கு பிடிச்சதை நம்ம செய்ய மாட்டேங்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஏமாற்றத்தையும் ஒரு துக்கமான செய்தியையும் அப்படியே யதார்த்தமா ஒரு அப்படியே பிலாசபியோட அழகா சொல்லிட்டு போகுங்க. படத்துல என்ன குறை அப்படின்னா, நாமுத்துக்குமார் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு குறை. ராமனுடைய எல்லா படங்கள்லையும் நாமுத்துக்குமார் இருப்பாரு, அவர் இல்லை. ஆனாலும் படத்தினுடைய வரிகள் அப்படிங்கிறது குறைய சொல்ல முடியாது. அந்த விடத்துலையும் பாடல் வரிகள்ங்கிறது நல்லா தான் இருந்தது. பறந்து போ அப்படிங்கிறது உங்களுடைய கவலைகளை மறந்து போ அப்படின்ட்டு கண்டிப்பா சொல்லும். விருப்பம் இருந்தால் நீங்க போய் இந்த படத்தை பார்க்கலாம். நிஜமாவே நல்ல படம். மிக்க நன்றி, வணக்கம்.